சூப்பராக இருக்குங்க. காளைக்கன்று தான் ரெண்டுமே நல்லா இருக்குங்க. ஜோடி மீடியமாக இருக்குது. நம்ம நார்மலாக சந்தையில் வர மாதிரி இருக்குது, வாங்கக்கூடிய ரேட்டில் இருக்கும். இந்த பெரிய மாடுங்க தாங்க வந்து ரேட்டு கொஞ்சம் அதிகம் ஜாஸ்தி. பார்த்தீங்கன்னா இந்த ஓங்கல், இந்த கீர் டைப்பு என்ன கொஞ்சம் இதெல்லாம் பாருங்க மாதிரி. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க இது?
எண்பத்தஞ்சு.
எண்பத்தி அஞ்சா? பல்லு சரி,
நாலு பல்.
பொத்துனா ஆஸ்பத்திரி கவர்மெண்ட் தான்.
நீ தான் பார்க்கணும். கொத்தனா ஹாஸ்பிட்டலில் கவர்மெண்ட். காங்கேயம் பசு மாடுங்க
कोई ना जान दे। ए यार
எல்லாம் ஜம்முன்னு இருக்குங்க.
गरम करा लेंगे जय आओ जय।
அதோட பெரிய பெரிய மாடுங்கள்லாம் இங்கே இருக்குது பாருங்க. இன்னைக்கு வாணியம்பாடி சந்தையில் கீர் டைப்லாம் அங்கே இருக்குது.
क्या रहा बोलिया ये कौन रहा होता कौन बोला व्यापार मालन
ये कितना है?
भाई जोड़ा एक एक सिंगल ले तो एक तीस ब्या जोड़ा दो बीस, दो बीस ब्या जोड़ा, जोड़ा होता दो बीस, सिंगल एक तीस।
ये एक तीस है। हाँ, दो लाख बीस बीस हज़ार சிங்கிள் ஏக் தீஸ், அதாவது ஒரு லட்சத்தி முப்பதாயிரரூவா ஒன்று. டபுளாக வாங்கினா ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரரூவா.
இருபத்தி ரெண்டு கேட்டே கொடுக்கல, சும்மா என்னத்துக்கு மாமா எடுத்துன்னு
இதெல்லாம் ஒரு சொல்லிடுறீங்க?
சொன்ன வேண்டிய என்ன
ஒன்றும் இல்லை. எவ்வளோ சொன்னீங்க? எவ்வளோ சொன்னீங்க? ஆ சரி, அப்படியே அப்படியே இருங்க, அப்படியே. சரியான சைஸுங்க. கீர் பாருங்கள் எவ்வளோ சைஸு. ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரரூவா சொல்லியிருக்காங்க. சிங்கிளாக வேணால் ஒன்று முப்பது. ஓ எப்பா, இங்கே பாருங்க, இதெல்லாம் என்ன சைஸு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் சைஸுங்க.
நல்லா சைஸ் பார்த்தீங்கன்னா அந்த லெவலில் இருக்குது சைஸ். இது எவ்வளோண்ணா சொல்லியிருக்கீங்க? கித்தா தீன் லாக். ஆ கித்தா கீ கீர் என்ன கீர் டைப்பு மூணு லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. மாடு வேறு லெவலில் சைஸுங்க. ஒன்று வந்து ஒன்றரை லட்ச ரூபா வந்து ரேட்டு சொல்லியிருக்காங்க இவங்க. ஃபைனலாக எவ்வளோ இருந்தால் கொடுப்பீங்க? ஃபைனலாக ரெண்டு எண்பது. ஆ ஓகே ஓகே. ஃபைனலாக ஒரு ரெண்டு எண்பது வந்தால் வந்தால் கொடுத்துருவாங்க. Super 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 super. இது எவ்வளோ பைசா சொல்லியிருக்கீங்க?
ஒரு லட்சம் ரூபாண்ணா.
ஒன்று. பல்லுண்ணா?
நாலு பல்லுண்ணா.
நாலு பல்லு. நீங்கள் எந்த ஊரில்? எந்த ஊர்? பேரணப்பட்டா? அப்படியே இங்கே பாருங்க. என்ன ப்ரீடு சொன்னீங்க?
வடகத்தி.
வடகத்தி கிராஸு. ஆ காளை. ஆஹா. இது எவ்வளோ சொல்லியிருக்குண்ணா?
ரெண்டரை லட்சம்.
ரெண்டரை. ஃபைனலாக எவ்வளோ வந்து கொடுத்துருக்கீங்க?
ஒன்று எழுபது.
ஒன்று எழுபது வந்தா. ஸோ ஃபைனலாக ஒன்று எழுபது வந்தால் கொடுத்துருவாங்க. மாடு வந்து சைஸுங்க நல்லா பெரிய சைஸ். நார்த்து கிராஸு சொல்லியிருக்காங்க. காளை தான் அது.
லேபிள்.
ரெண்டே ரெண்டு பல் தான். ரெண்டே ரெண்டு பல். இங்கே பாரா தம்பி, இங்கே பாரு, இங்கே பாரு. ஆ okay okay okay.
hero hero நானா
வணக்கண்ணா வணக்கண்ணா. ஏ மாடுங்க பாருங்க.
அவனை எடுத்து விடலாம். இவன்
எல்லாம் இன்னைக்கு நிறைய காளைங்க. எல்லாம் தெரிஞ்சவங்களாம் நிறைய பேர் வந்திருக்காங்க. அந்த பக்கம் ஒன்று நிற்கிதுங்க பாருங்க, நல்லா பெரிய சைஸில். எவ்வளோ ப்ரோ சொல்லிருக்கீங்க?
ஒன்று பத்து.
ஒன்று பத்து. பல்லுண்ணா?
ஆறு ஆறு பண்ணு.
ஆறு ஆறு பல்ல. சில பேர் கேட்டாவே சொல்ல மாட்டேன்றாங்க.
என்னண்ணா இருக்குது ஆறு போய்? ஏன்னா
அதில் ஆனால் நிறைய பேர் அப்படி தான் நான் வேணும்ட்டே நம்ம தப்பாக தப்பான விஷயம் எதுவும் சொல்கிறதில்ல.
போனாரும் போனாரும் கூட கரெக்டாக தான் ஆள் போய். ஆமாம்,
காசு அவங்க ஓனரு என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நம்ம சொல்ல போகிறோம். இதில் போய் ஏதோ மாய மந்திரம் பண்ணுற மாதிரி தப்பாக நினச்சிக்கிறாங்களா?
நானே பார்க்குறேன். ரெண்டு மூணு மட்டர் பிள்ளை சொல்லவே இல்லையே.
ஆ அதான் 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 சொல்ல மாட்டேன்.
எவ்வளோ நேரம் கேட்டேன்.
ஆனால் எப்பயுமே இந்த மாதிரி நாட்டு கிடாரிங்களுக்கு மட்டும் வாணியம்பாடி கொஞ்சம் பெஸ்ட்டு சந்தை தான் சொல்லுவேன். நிறைய கிடாரிங்கள்லாம் வரும் இந்த மாதிரி கண்ணுக்குட்டி வளர்ப்பு கண்ணுங்க. அதெல்லாம் ஒரு இருபது ரூபா பதினஞ்சு ரூபா ரேட்டு, கண்ணுக்கு சைஸுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு போகும். அதான் நிறையா நாட்டு கண்ணுங்க, நாட்டு மாடுங்க. இங்கே பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கே நிற்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு மாடுங்க. பெரிய பெரிய மாடுங்க எல்லாமே. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஏற்காலைங்க. ஜோடி எப்படி இருக்குது பாருங்க. பொடியில் வந்து சிவலை பொடியில் ஜம்முன்னு இருக்குது. எவ்வளோ ப்ரோ சொல்லியிருக்கீங்க? இன்னும் சொல்ல. ஓகே, நல்லா காட்டு மாடு மாதிரி இருக்குது. அந்த பக்கம் இருக்கிறது பாருங்க எப்படி இருக்கு, நம்ம ஊர் மாடு மாதிரி இருக்குது. எவ்வளோ நாட்டு மாடுங்க வந்துருக்கு. போன வாரம் மாதிரியே வந்திருக்கு. போன வாரத்தோட இந்த வாரம் அதிகமாக வந்திருக்குன்னே சொல்லலாம். எந்த ஊரில் தம்பி வந்துருக்கா? எந்த ஊர்லேருந்து வந்திருக்கா?
இங்கே வாணியம்பாடி தான்.
வாணியம்பாடி லோக்கல் தானா? சரி சரி சரி. எவ்வளோ சொல்லியிருக்காரு? எவ்வளோடா சொல்லியிருக்கீங்க?
போல் ஆ முப்பத்தஞ்சியா?
முப்பத்தஞ்சா? சரி சரி. இங்கே பாரு, இங்கே பாரு.
அதே
ஓரமாக எல்லாம் கிடாரிங்கெல்லாம் இருக்குது பாருங்க. எல்லாம் எல்லாமே நாட்டு மாடுங்க தான். Full and full. ஆ, எந்த ஊர் ப்ரோ? எங்கேருந்து வந்துருக்கீங்க? ஏ, அது எங்கே இருக்குது? ராணிப்பேட்டை பக்கமா? ஆ, சரி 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 சரி. Okay okay okay.
முப்பத்தஞ்சுக்கு முடிச்சுக்கிறோம்.
அதுவா அந்த கிடாரி வந்து முப்பத்தஞ்சு. இங்கே பாருங்க ப்ரோ, ப்ரோ இங்கே பாருங்க. நீங்கள் எப்படியோ
சரி.
இல்லை, செம்ம தரங்க இது.
ஆவசாமா
மாடு நல்லா பெரிய பெரிய மாடு.
மாடு இப்படி வராங்க ஒதுக்குது, என்ன பண்ணுது?
என்ன கொஞ்சம் இப்போ கலர் எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குங்க. எல்லாமே பசுமாடு, இது ரெண்டுமே பசுமாடு. ஜம்முன்னு இருக்குது. எப்படி பார்த்தோன்னா எழுபது எண்பது ரூபாய்க்கு மேலே சொல்லுவாங்க. ஆ எல்லாமே இன்றைக்கி வந்து நல்லா ரேட்டு தான் மாடுகளை பொறுத்த வரைக்கும். ஏன்னா பண்டிகை சீசன் வந்துட்டாலே ஃபுல்லாக எல்லாம் ரேட்டு தான். இன்றைக்கி வந்துருக்கிற மாடுங்க வாணியம்பாடியில். சொல்லுங்க ப்ரோ, சொல்லுங்க.
சொல்றேன் சாம்பார்.
இப்படி திரும்புங்க, இப்படி திரும்புங்க. Okay okay.
Sir ஒன்று பத்து வியாபாரம் சொன்னேன் சார்.
ஆ
தொண்ணூறாயிரத்துக்கு கேட்குறாங்க சார். குமாருக்கு போ வாங்கின்னு வந்தேன், குமாருக்கு ஓடல. ஒரு அறக்கத்துக்கு நான் கொடுத்துடலான்னு கம்முன்னு.
அது சார் டைலாக்கா
ஆ
எது
வாணியம்பாடி ஆம்பூர் ஆம்பூர் ஏதோ அறுக்கிற.
வாணியம்பாடி ஆம்பூர் சார்
ஓ அதெல்லாம் சொல்லக்கூடாது.
வாணியம்பாடி ரத்தம் போனா போதும் இருக்கிறாங்க. என்ன பண்றது, மூணு லட்சம் ரூபாய் மாடு வாங்கி இருக்கிறாங்க.
நல்லா குள்ளமான மாடுங்க அது. Super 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 super. எவ்வளோ சொல்லிருக்கீங்க?
நாற்பத்தி ஒன்று சொன்னேண்ணா.
சரி சரி. பல்லுண்ணா?
நாலு பல்லுண்ணா.
சரி சரி சரி. நாற்பத்தி ஒன்று தாங்க அது. நாற்பத்தி ஒன்று தான் சொல்லியிருக்காங்க. நல்லா குள்ளமாக இருக்குதுங்க. இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும்
ஒரு டெம்போ கணக்கு பெஸ்ட்டு கைம் பண்ண காலிக்கு.
கைஸ். இவ்வளோ மாடு இருக்கா கைஸ். இன்னும் அது வரைக்கும் நிற்கிதுங்க. லாஸ்ட்டு ரோடு வரைக்கும் நிற்கிது. அப்படியே முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு வந்து அப்படியே கவர் பண்ணி காமிச்சிடுறேன். இதெல்லாம் நாட்டு மாடுங்க ஃபுல்லாக. வாணியம்பாடியில் வாரம் வாரம் இந்த மாதிரி வந்துச்சுன்னா செம்மையாக இருக்கும் குந்தாரப்பள்ளி லெவலுக்கு. ஆனால் பண்டிகை சீசன் மட்டும்தான் இந்த மாதிரி வருது. மற்ற டைமெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் வரும். கிடாரிங்கெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது, தரமான கிடாரி. இந்த வர வர வர. எவ்வளோ ப்ரோ கிடாரி சொல்லியிருக்கீங்க? நாற்பத்தி ஏழு. நாற்பத்தி ஏழு ரூபாங்க. புங்கனூர் குட்டி தானே அது? புங்கனூர் குட்டியா? குட்டை மாடா இது? இது தஞ்சாவூர் குட்டியா? ஆ புங்கனூரா? புங்கனூர் புங்கனூர் குட்டைன்னு சொல்லியிருக்காங்க.
இன்ஸ்டால எதுக்குங்க நீங்க?
ஏன்
இன்ஸ்டால இன்ஸ்டால வீடியோ போடுறீங்களா?
புரியல. ஆ ஆ ஆமாம் ஆமாம் ப்ரோ.
நாலு பல்லு.
நாலு பல்லு எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
தொண்ணூத்தஞ்சு ஜோடி.
தொண்ணூத்தஞ்சு. ஓகே,
ஃபோன் நம்பர் சொல்லணும்.
சொல்லுங்க bro.
Nine six double five seven eight six seven eight five Vaniyambadi.
Nine six double five seven eight six seven eight five Vaniyambadi. இந்த மாதிரி மாடு வேணும்னா, ஆ இந்த மாதிரி கூட்ட மாடுங்க வேணும்னா சேல்ஸுக்கு கொடுக்குறாங்களாம்.
ஆ சரி. இது போட்டு
ஓ, பொட்டை ஒன்று, காளை ஒன்று இருக்குது.
ஏய் முஸ்தாக் கேணே चलती ಅದಕ್ಕೆ ಕೆತಾಮ ಗೇಣೆ.
இது வந்து எண்பத்தஞ்சு தொண்ணூறுரூவா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. பசு மாடுங்க தான் ரெண்டும்.
நீ மாட்டை பிடிச்சி.
சரி, ஒரு ஆறாயிரம் கூடி எவ்வளோ கட்டிக்கிறேன்?
ஆ முடிஞ்ச வரைக்கும் அப்படியே கவர் பண்ணுறேங்க. கவர் பண்ணிட்டு அப்படியே பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம். வணக்கம் வணக்கம் வணக்கம். அப்படியே அப்படியே பாருங்க. Okay okay, super super. Hi சொல்லுங்க.
ரசீதா ரசீதா
போ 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 ஆ போ போ வலி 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 வலி. அப்போ இதில் போக கூட முடியலப்பா சாமி. சரியா உஷாராக இருக்கணுங்க. எல்லாம் உதைக்குது, எல்லாம் எல்லா வேலையும் பண்ணுது. வேறு ஜோடி ஜோடி கூவி கூவி கொடுக்குற மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. அந்த அளவுக்கு ஆகி போச்சுங்க சந்தை சீப்பா. அவ்வளோ மாடு வந்திருக்கு. சூப்பர் சூப்பர். ஆ போங்க போங்க. போகிறீங்களா அண்ணா? Super super.
மாட்டை மாட்டை தானே காமிக்கிறேன் என்ன? ஆ சரிங்க சரிங்க சரிங்க. நீங்கள் எந்த ஊர்ண்ணா? திருப்பத்தூரா? ஆ சரிங்க சரி சரி. அப்படியே ஒரு ராய் சொல்கிறேங்கண்ணா. இங்கே பாருங்கண்ணா, அப்படியே பாருங்க, அப்படியே பாருங்க. Okay, hi, super super super. எல்லாம் வந்துடுவீங்க. ஆ இன்னும் லைனு நீண்டுகிட்டே இருக்குது. அப்படியே போயிட்டு பார்ப்போம். வியாபாரம் முடிஞ்சிச்சு இங்கெல்லாம். பார்த்தீங்கன்னா இந்த காலைக்கு வந்து வியாபாரம்லாம் முடிஞ்சு பணமெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. இன்னும் மாடுங்க வந்துகிட்டே இருக்குது. ஆ நான் பக்ரீத் பண்டிகை முன்னிட்டு நிறைய காளைகள், அதாவது நம்ம மார்க்கெட்டு பஜார் போனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இது பஜார் போனால் கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுத்துருக்க மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. ஒரு சில காளைகளுக்கு மட்டும் அவங்க சொல்கிறது தான் ரேட்டு. பட் எவ்வளோ ப்ரோ சொல்லியிருக்கீங்க? ஆ ஜோடி ஒன்றா? இல்லை இல்லை, நான் ரேட்டு தான் கேட்டேன். சரி நிற்க அப்படியே நிற்க வச்சிருக்காவா நான் கேட்டேன்.
ஒரு லட்சம்
ஆ ஒரு ஒன்று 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 பதினஞ்சு என்ன சொல்லியிருக்காங்க. சிங்கிள் மட்டும் ஐம்பது ரூபா சொல்லியிருக்காங்க. ம் நான் ஜோடி நிற்க கேட்டேன். சரி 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 சரி. அப்படியே அப்படியே பாருங்க. மாடுகள்லாம் கேட்கறது கூட ஆள் இல்லாமல் நிறைய மாடுங்க நிற்கிது. நல்ல மாடு மட்டும் சேல் ஆகிட்டுருக்கு. ஆனால் இந்த சந்தைலாம் முடியறதுக்கு லேட் ஆகுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ மாடு இருக்குது, நிறைய மாடுங்கள்லாம் வந்துருக்குது இன்றைக்கி. வேறு நாட்டு கிடாரி கிடாரி கன்றுங்கள்லாம் நம்ம பார்க்க முடியும். பாருங்க, நல்ல தரமான கன்றுங்கள்லாம் இருக்குது பாருங்க, கிடாரி கன்று.
டேய் கத்திட்டு இருந்தா மாடு பிடிச்சிக்கோ.
ஆனால் இது எவ்வளோண்ணா சொல்லியிருக்கீங்க? ஐம்பத்தஞ்சா? ஐம்பத்தஞ்சு. பல்லுண்ணா? ஆமாம், இது பசு மாடு தாங்க, நாலு பல். ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு தான் சொல்லியிருக்காங்க. ஓகே அண்ணா. பக்கம் எல்லாம் வளர்ப்பு குட்டிகள்லாம் இங்கே இருக்குது பாரு, எல்லாம் கண்ணு குட்டிகளாக இருக்குது.
எங்கேருந்து ப்ரோ வரீங்க?
வாணியம்பாடி இங்கே தானா?
ஆ ஆ இங்கே லோக்கல் தான்.
ஆ, லோக்கல் தானா?
ஓகே ஓகே. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ஜோடி? ஜோடியா? ஜோடி அறுபத்தஞ்சாயிரரூவா சொல்லியிருக்காங்க. இந்த பிளாக் ரெண்டுமே ரெண்டுமே. சரி ஓகே.
வாய் மூடி ஹோட்டலெல்லாம் வர நியூஸ்லாம்.
பாரு காங்க என் காளைங்க வேற லெவலில் இருக்குது. ஒரு மூணு காளையா ஏற்கனவே ஒரு காளை எங்கள் முன்னாடி இருக்குது. ஒன்று இங்கே ஒன்று நிற்கிது பாருங்க, நல்லா ஜம்முன்னு. எவ்வளோ ப்ரோ சொல்லியிருக்கியா?
ஒன்று முப்பதுண்ணா.
ஒன்று முப்பது சொல்லியிருக்காங்களா அது. Super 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 super. முகத்தை கொஞ்சம் ஆ அப்படியே அப்படியே அப்படி. ஆ தம்பி ஒன்று முப்பதுங்க அது. ஃபேஸ்புக்கில் போகிறது. ஆ வரும் வரும். ஷார்ட்ஸு போட்டுனா இன்ஸ்டாகிராமில் வரும். ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆ அப்படியே அப்படியே. ஓய் சேட்டை பண்ணிடுச்சு சேட்டை.
எல்லாரும் ஒரிஜினல் நாட்டுக்கு நிறுத்தி பிடிங்கப்பா. ரைட் ரைட்.
மாட்டை காமிக்காதீங்க,
என்ன பண்றது, இங்க உளுந்து எல்லாம் போயிட்டு இருக்கோம். நம்ம மாடு இல்லப்பா, உன் மாடு போன பரவாயில்ல, கை கால் போயிருந்தா என்ன ஆகாதா?
மாட்டை காமிச்சா
சொல்றது நல்லாதான் இருக்கும்.
ஆயிட்டா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது, அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது.
மாட்டை அப்படி திருப்பி வண்டிக்கா பிடினா வண்டிக்கா திருப்பி.
ஏய் அமைதியாடுறா, சேட்டை பண்ணக்கூடாது சந்தையில் வந்து.
சுல்தான்
சரியான சேட்டையும் அது. இது ஒன்று இருபதுங்களாங்க. பல்லு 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 பல்லு. ஓகேடா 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 தம்பி. அது முடிச்சிட்டேன். நம்ம நாட்டு காளைங்க பிள்ளை எப்படி இருக்கு
ஏய் கொஞ்சம்
காளைங்க செம்மையா இருக்கு.
அதெல்லாம் வந்து படு மாடெல்லாம் காமிச்சு கட்சி எங்க பாருண்ணா, எவ்வளோ சொல்லுறீங்க? ஒன்று பத்து. பல்லுண்ணா? ஒன்று பத்துங்க, நாலு பல்லு. இது சரியா சரியா இருக்கு. அங்கே பாரு ஏறு பேசு. கேஎஸ் வெங்கட் வெங்கட் சூப்பராக இருக்கு. அம்மாடி அம்மாடி எப்படி இருப்பார் அண்ணன் தரு அம்மனை கொண்டு வந்திருக்காரு. சரி ஓகே, அவ்வளோதான், இதோட முடியுதுங்க. இங்கே பாருங்க, அந்த காளைங்கெல்லாம் வந்து சேல் ஆயிடுச்சு. இதெல்லாம் வந்து முடிஞ்சிச்சு. எல்லாம் வியாபாரம் முடிஞ்சிச்சுங்க. ஹாய். ஏன் பின்னாடி குத்திட்டு இது போல?